உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. விசேஷித்தமாக இன்று ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவரே கர்த்தருக்குள் புதிய மனுஷனாய் மாறப்போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா.
எனக்கு நான் ரொம்ப கஷ்டம் நெருக்கடி வந்தேன், ரொம்ப தீமைகள். இப்போ வந்த பிறகு இந்த ஒரு வருஷம் நான் நல்லா சந்தோஷமாக இருக்கேன்.
ஆமென். அதனால ஞானஸ்தானம் எடுக்கிறேன்.
அதனால் ஞானஸ்தானத்துக்கு என் மகன்கிட்ட கேட்டேன், அவன் சரின்னு சொல்லிட்டான். நான் வந்து உடனே எடுக்கிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென்,
எங்களுக்கு அற்புதம் செஞ்சார் எங்கள் வாழ்க்கையில். இப்போ தான் நாங்கள் நல்லா இருக்கோம், ரொம்ப சமாதானமாக இருக்கோம்.
ஆமென், ஆமென்,
எங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் நாங்கள் எங்கள் ஞானஸ்தானம் எடுக்க முடிவு பண்ண எங்கள் வீட்டுக்காரர் சமாதானம்.
ஆமென், ஆமென்.
எனக்கு ஏசப்பா மேலே ரொம்ப ஆசை, அதனால ஞானஸ்தானம் எடுக்கணும்.
Very good.
அதனால்
உனக்கு வியாதி கிடைச்சனால அதுலேருந்து ஆண்டவர் அற்புதம் செஞ்சாரு.
அதனால் ஞானஸ்தானம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தர் எனக்கு நிறையா நன்மை செஞ்சுருக்காரு. அதனால்
நல்லா என்னைய பார்த்து சொல்லு.
கர்த்தர் எனக்கு நிறையா நன்மை செஞ்சுருக்காரு. அதனால் ஞானஸ்தானம் எடுக்கணும்.
ஆமென்.
அப்புறம் கர்த்தர் வந்து ரொம்ப எனக்கு நன்மை செஞ்சுருக்காரு.
ஆ ஆ
நிறைய கஷ்டம் நிறையா வந்திருக்கு.
ஆ ஆமென்.
அப்போ எல்லாமே கடவுள் என் கூட இருந்திருக்காரு. இப்போ கூட எனக்கு வயசு 29 ஆயிடுச்சு.
ஆ
இத்தனை வருஷம் ஞானஸ்நானம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். ஆனால் அது ஏதோ தடங்களாகவே வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
இந்த தடவையும் அதே மாதிரி தான் எனக்கு தடங்கள் இருந்துச்சு.
இருந்தாலும்
இருந்தாலும் கடவுள் வந்து எனக்குள்ளே நிற்க வச்சிருக்காரு.
ஆமென்.
அதுக்காக ஞானஸ்நானம்.
கிருபையில் இந்த 2024 டிசம்பர் 31ஆம் தேதி ஞானஸ்தானம் எடுக்க இவங்கெல்லாம் ஆயத்தமாக இருக்கிறாங்க. இந்த பிள்ளைகள்லாம் ரொம்ப வாழ்க்கையில் ஆண்டவருக்காக அர்ப்பணிப்போடு வராங்க. இப்போ நாங்கள் ஞானஸ்தான ஆராதனைக்காக புறப்பட போகிறோம். ஐயா பார்த்து பார்த்து
அதை மட்டும் அந்த சைடு தள்ளி விடணும் பாசமா.
நம்ம ஹாய். இப்படி எடுக்காத, லேண்ட்ஸ்கேப்பில் எடு. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இவ்வளோ இருக்குது. பிரியாலாம் பயந்துருச்சு. அண்ணே எனக்கு முங்கு நீச்சல் தெரியாதுன்னு சொல்லி முங்கு நீச்சலே ஓடி இருக்கிறோம்.
எல்லாரும் காமிப்பா.
அதனால தண்ணியுடைய அளவை நாங்கள் குறைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல மிதிக்கிறதுக்கு இருக்கு பாருங்க. இந்த இருக்கா, இதை பிடிச்சிக்கிட்டே மிதிங்க. ஓகே, அங்கேயும் இருக்கு அதே மாதிரி. கால் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக கால் வைக்கிறதுக்கு இடம் இருக்கு.
கையை பிடிச்சிக்கோங்க எங்களுக்கு.
பார்த்து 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 மெல்ல. நீட்டு.
நிக்க முடியல, தண்ணி ரொம்ப இருக்கு.
அவ்வளவுதான். அவங்களே ஒரு ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டாங்க.
அங்க நிக்க முடியல.
இல்ல இல்ல, அவங்களால நிக்க முடியல. நாள்ல இருந்து அவங்க குடும்பங்களுக்குள்ள அவங்க வாழ்க்கையில எல்லாம் புதிதாக்கப்படணும் ஆண்டவரே. எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் அவங்களுக்கு கிடைக்கணும் சுவாமி. ஒப்பு கொடுத்து ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சிஸ்டர் இந்தாங்க, இந்தாங்க, என் கையை பிடிங்க. அவ்வளவுதானே? அப்படி நில்லுங்க. சரி, அதையும் பிடிச்சுக்கோங்க. அதையும் பிடிச்சுக்கோங்க. சரி. சுத்தாவி நாமத்தை விசுவாசிக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவ உங்க சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொள்றீங்களா? சரி. அவருடைய வருகை வரைக்கும் இந்த இயேசு கிறிஸ்துவுக்காக வாழுவேன் அப்படின்னு தீர்மானம் எடுத்திருக்கிறீங்களா? அந்த தீர்மானத்தின்படி தான் நீங்க இயேசுவை விசுவாசிக்கிறத வைத்து தான் உங்களுக்கு இந்த ஞானஸ்தானத்தை கொடுக்குறோம். இந்த நாள்ல இருந்து இந்த தண்ணீர்ல மூழ்கி எழுந்திருக்கிற நீங்க பழைய மனுஷன் ஒளிந்து போக போறான், புதிய மனுஷனா எழும்ப போறீங்க. அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம். உங்க பேரு இன்னைக்குல இருந்து ருக்குமணி என்கிற உங்களை நகோமி என்று நாங்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே பெயர் சூட்டி ஞானஸ்தானம் எடுக்கிறோம். இருள்
என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார்.
போதும், அவ்வளவு.
பாவ இருள் என்னை
இந்த பக்கம் இடம் நிறைய இருக்கு.
தீபமாய் என்னை தேற்றினார்.
இந்த தம்பி,
ஆனந்தம்
சொல்றீங்களா?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அங்கேயே நின்னுக்கோங்க. என்ன சிஸ்டர்? சரி, நீங்க இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிறீங்க, பிதா குமாரன் பரிசுத்தாவியை விசுவாசிக்கிறீங்க. அப்போ உங்களுடைய விசுவாசத்தின்படி தான் நாங்க இப்போ உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க போறோம். கர்த்தருடைய வருகை மட்டும் நீங்க ஆண்டவருக்காக உண்மையா நிப்பீங்களா? சரிங்க சிஸ்டர். உங்க பேர் என்னம்மா?
அன்னலட்சுமி, அன்னலட்சுமி என்ற
பிரைஸ்.
பிரைசி. உங்களுக்கு அன்னலட்சுமியா இருக்கிற உங்களை இந்த நாள்ல இருந்து பிரைசியாக பெயரிட்டு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறோம். மூழ்கி எந்திரிச்சிருங்க.
மூக்க பிடிச்சிக்கோரு. நல்லா நல்லா.
அவ்வளவுதான், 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 அவ்வளவுதான். வாங்க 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 வாங்க.
ஆகாஷ் முக்க போத்த.
ஆகாசுக்கு வந்து பயங்கரமான ஒரு வியாதி வந்துருச்சு கடந்த நாட்கள்ல, கல்லீரல் பிரச்சனை. என்ன தம்பி? ஆனா ஆண்டவர் அதுல இருந்து இந்த மகனை என்ன செஞ்சிருக்காரு? சுகம் கொடுத்து மீட்டு இருக்கிறாரு.
ஆமென்.
சரியா? பிதா குமாரன் பரிசுத்தாவியை விசுவாசிக்கிறியா? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறியா? அவர் வரும்போது அவருடைய ராஜ்யத்துக்கு நான் போவேன் அப்படின்னு விசுவாசிக்கிறியா? அந்த விசுவாசத்தின் அடிப்படையில பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்துல ஆகாஷ் என்கிற உனக்கு அபிஷேக் என்று பெயரிட்டு நாங்கள் ஞானஸ்தானம் கொடுக்கிறோம்.
மூக்க பிடிச்சுக்கோ. நீயா
மூக்க
மூக்க பிடிச்சுக்கோ. நல்லா. பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார்.
குடிங்க, கையை
பரிசுல நோட் புக் கொடுப்பாங்கல்ல தம்பி. பிதா குமாரன் பரிசுத்தாவியை விசுவாசிக்கிறியா?
இயேசு கிறிஸ்து உனக்காக தான் மரித்தாரு, உனக்காக தான் மறுபடியும் வரப்போறாருங்கிறத விசுவாசிக்கிறியா? அவருக்காக பரிசுத்தமா வாழ்வியா? உண்மையா இருப்பியா? சரி, நீ சொன்னதுக்கு அடிப்படையில தான் உனக்கு நாங்க ஞானஸ்தானம் கொடுக்குறோம்.
சிவா
சந்தோஷ் என்கிற அந்த தம்பிக்கு சந்தோஷ் என்ற பெயரோடையே பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே மூக்க பத்திக்க இந்த வேலையில ஞானஸ்தானம் கொடுக்கிறோம்.
யாபேஸ்.
யாபேஸ், யாபேஸ்.
சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார்.
இந்த கயிறு அவுத்துறணும்.
நாற்றமெல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார்.
ஞானஸ்தானம் எவ்வளவு ஸ்ட்ரிக்டா கொடுப்பாங்க. ஆடுவாளி பயலுங்க ஞானஸ்தானம் எடுக்க ஒழுங்கா வரீங்களாடா? பயபக்தியா வரணும், சரியா? சரி, ஜேக்கப் வந்து பிறந்ததுல இருந்தே பாஸ்டருடைய பையன்தான், சரிங்களா? ஆனா இன்னைக்குல இருந்து ஆண்டவருடைய பிள்ளையா வாழணும், சரியா ஜாக்கு? கர்த்தருக்கு பயப்படணும், காலையில பைபிள் வாசிக்கணும், ஜெபிக்கணும், முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும்.
முடிய வெட்டணும்.
நீ ஆண்டவருக்காக வாழ்வேன்னு ஒப்பு கொடுக்குறியா? எல்லாருக்கும் முன்னாடி இயேசுவுக்காக வாழ்வேன், இயேசுவை விசுவாசிக்கிறேன், அவருடைய வருகை மட்டும் அவருக்காக உண்மையா இருப்பேன்னு சொல்லி விசுவாசிக்கிறியா? அப்படி விசுவாசிக்கிறேன் அடிப்படையில ஜேக்கப்புக்கு நாங்க பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே நாங்கள் ஞானஸ்தானத்தை கொடுக்கிறோம்.
இயேசுவின் நாமத்துல
மூக்க பத்திக்கோ.
மூக்க
அவ்வளவுதான், ஞானஸ்தானம் கொடுக்கிறோம்.
உட்காரு நல்லா.
இவ்வுலக பாடு என்ன என்ன செய்திடும், உலக வாழ்வை காண காத்திருக்கிறேன்.
அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன், இவ்வுலக பாடு என்ன என்ன செய்திடும்.
இவ்வுலக பாடு என்ன என்ன செய்திடும்.
மெல்ல வலிக்கிறாம இந்த இடத்துல ஏறுறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா உதவி செய்யுங்க. ஸ்தோத்திரம். வா பிரியா. அருமையான சிவா மோசஸை திருமணம் செய்ததுனால ஆண்டவருடைய பிள்ளையா பிரியா மாறி இருக்காரு.
நல்லா தண்ணி குறைஞ்சி வச்சிருக்கேன் உனக்கு.
பிரியா மாத்திரமல்ல, பிரியாவுடைய வயிற்றிலையும் கர்த்தர் கர்ப்பத்தின் கனியை கொடுத்திருக்கிறாரு.
ஆமென், ஆமென்,
ஆமே, ரெண்டு பேரும் எடுக்கிறாங்க.
அல்லேலூயா. அது ரொம்ப ஆசீர்வாதம்ப்பா.
ஹல்லேலூயா. ஆமா.
சோத்ரா.
இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிறியாமா? அவருக்காக கடைசி வரைக்கும் வாழ்வியா? சரி, இந்த பாப்பா இயேசுவை விசுவாசிக்கிறதுனாலையும் அவருக்காக கடைசி வரைக்கும் வாழ்வேன்னு ஒப்பு கொடுத்ததுனால பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே மூக்க பத்திக்கோங்கம்மா. நீயே மெல்ல முங்கி முன்னாடி இருந்து பிதா குமாரன்
அப்படி
பேரு பேரு பேரு.
பரிசுத்தாவி ஆஃப்ரின் என்று நாங்கள் பெயரிடுகிறோம்.
அப்படி.
போதும், தூக்கி விட்டுருப்பா, தூக்கி விட்டுருப்பா.
அவ்வளவுதான், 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 அவ்வளவுதான். Very good, very good, அவ்வளவுதான்.
தந்தை தாயும் நண்பர் உற்றார் யாவுமாயினார்.
நண்பர் உற்றார் யாவும் ஆயினார் நிந்தை தான்.
நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன்.
இந்த தம்பி புடி. அவர் மேன்மை சொல்லுவே தந்தை தான்.
தந்தை தாயும் நண்பர் உற்றார் யாவுமாயினார்.
மெல்ல ஏறு, மெல்ல ஏறு, மெல்ல ஏறு.
நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன்.
நிந்தை தாங்கி மெல்ல. தம்பி எத்தனை மாசம்டா? இன்னைக்கு ஞானஸ்தானம் எடுக்க போறாங்க, புதிய மனுஷனா மாற போறாங்க, அப்படிதானே? சரி, இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிற நீ கிறிஸ்துவ பிள்ளைதான். அவருடைய வருகை வரைக்கும் உண்மையா இயேசுவை விசுவாசிச்சு அவருக்காக மட்டும்தான் வாழணும், சரியாமா? அப்படி தீர்மானம் எடுக்கிறியா? அப்படி தீர்மானம் எடுக்கிறதை வைத்து சபையார்கள் யாவரும் சேர்ந்து இந்த மகளை இன்னைக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே நாங்கள் எஸ்தராகவே ஞானஸ்தானம் கொடுக்கிறோம்.
ஆமென்.
ஆமென். மூக்க பத்திக்க
மூக்க புடிச்சுக்கோ, நீயா முங்கு.
இயேசுவின் நாமத்தினால.
பிதா குமாரன் பரிசுத்தாவிலே ஞானஸ்தானம் கொடுக்கிறோம்.
ஆமென்.
அவ்வளவுதான்.
பாவ இருள்.
இன்னைக்கு நம்முடைய சபையில இருந்து 7 பேர் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாங்க. தம்பி சந்தோஷமா? அல்லேலூயா சொல்லு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென். கர்த்தர் இந்த பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கணும்.
ஆசீர்வதிக்கிறப்பா.
அவங்கள எல்லாருக்கா நீங்க ஜெபிச்சுக்கோங்க.
சாட்சியாய்
பாஸ்டர் அம்மா அப்பா அவங்க இந்த ஞானஸ்தான ஆராதனை நிறைவுக்காக ஜெபிப்பாங்க.
ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே, துதிக்கிறோம் சாமி, நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா, நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. அந்த நல்ல வேலைக்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாரும் நாங்கள் ஒரு மனப்பட்டு அப்பா ஜெபிக்கிறோம். இந்த நல்ல நாளுக்காக, அந்த சந்தோஷமான நாளை கொடுத்தீங்களப்பா, அதுக்காக நன்றி சாமி.
ஆமென்.
ஆண்டவர், இந்த 7 பேர் உங்க பரலோகத்தை நாங்கள் தெரியப்படுத்திட்டோம்ப்பா. இந்த 7 பேர் உமக்கு ஆண்டவர் நல்ல ஒரு கோதுமை மணிகளாக தான் இருக்கணும் சபையில.
ஆமென்.
இயேசுவே ஆசீர்வதிங்க. அவங்களுக்கு நல்ல நிலைத்திருக்க உமக்குள்ள ஆண்டவர் உதவி செய்யுங்க சாமி. கத்த பழையதெல்லாம் ஒளிந்து போகட்டும் பாப்பா. எல்லாம் புதிய வஸ்துக்கு நாளைக்கு போகும்போது இன்னைக்கு புதிதாக மாறட்டும் சாமி. ஆண்டவர் பழையதெல்லாம் கலைந்து போடட்டும் சாமி. சாட்சி உள்ள பிள்ளைகளா 7 பேரை நிறுத்துங்க சபையில.
நான் எப்படி வயசான பாஸ்டரா தன்ராஜ் ஐயா மாதிரி தடுமாற மாட்டேன்.
சோத்திரங்க. சோத்திரம்
ஸ்தோத்திரம்.
சோத்திரம் ஆத்திரம்.
நீங்க வந்தோடனே விழுந்துட்டீங்களே, மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு சம்பவம்.
ஏய், மோதிரமெல்லாம் போட்டிருக்க.
ஜெகன் வந்துட்டியா? ஏன் இப்பதான்டா உன்னை பத்தி பேசணும். ஆயுசு 100, 110.
நினைச்ச உடனே வந்தான்.
நே, உண்மையிலேயே நீங்க 110 வரைக்கும் இருக்கணும்னே.
ஞானஸ்தானம் எடுத்துட்டு எல்லாரும் பாருங்க புயல் வேகத்துல கிளம்பிட்டாங்க.
மின்னல் வேகத்துல. ரெண்டு பேரும் பாருங்க பேசிக்கிட்டு மெதுவா. உங்களுக்கு கொடுக்குற அப்படியே கையில எடுங்க. பாசமாவுக்கு நாட்டு சர்க்கரை பாசமாக கொடுத்துருவாங்க.
இது ஏன் வடை?
பாசமாவுக்கு கொண்டு போறேன்.
ஐயா என்ன டீ?
பாசமாவுக்கு நாட்டு சர்க்கரை டீ.
சரி கொடுங்க கொடுங்க முதல்ல. வடை வேணான்னா கொடை தரவா?